Hi friends, welcome to Riya vlog Tamil. நம்ம எல்லாரோட வீட்லேயுமே காமனாக எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும். நம்ம நல்லா தானே சம்பாதிக்கிறோம், ஏன் நம்ம கையில் மட்டும் காசு தங்கவே மாட்டேங்குது, நம்மளால் மட்டும் ஏன் சேவ் பண்ண முடியலை அப்படிங்கிற ஒரு டவுட்டு எல்லாருக்குமே இருக்கும். இங்கே பிரச்சனை என்னென்னா, நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோங்கிறதுல இல்லை, அதை நம்ம எப்படி கையாளுறோங்கிறதுல தான் இருக்குது. எல்லாருக்குமே மாதம் 5ஆம் தேதி ஆனால் சம்பளம் வந்துடும். அப்போது நம்ம ராஜாவாயிடுறோம். அதே மாத கடைசியில் நம்ம ஏழையாயிடுறோம். அடுத்த மாதம் சேலரி எப்போ வரும்னு எதிர்பார்த்துட்டு இருப்போம். இதுக்கு தீர்வு எங்கே தான் இருக்குன்னு கேட்டால் அது நம்ம கையில் தான் இருக்குது. நாம் செய்கிற சின்ன சின்ன தவறுகளை திருத்திக்கிட்டாலே அதுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். நான் சொல்கிற சில தவறுகள் உங்கள் வீட்லேயும் நடக்குதான்னு பார்த்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் மாத கடைசியானாலும் பணம் இருந்துகிட்டே இருக்கும். எப்போதுமே நமக்கு தேவையான ஒரு பொருளை வாங்குறோம்னா ஓகே, நமக்கு தேவையில்லாத ஒரு பொருளை மற்றவங்க வச்சுருக்காங்கன்னு அதை போய் இஎம்ஐலாம் போட்டு சில பேர் வாங்குவாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு சில பேர் காஸ்ட்லி மொபைல்லாம் வச்சுருப்பாங்க. அதை பார்த்துட்டு அதே மாதிரி நாமளும் வாங்கணும், நம்மளை ரிச்சாக காமிச்சிக்கணும் அப்படின்னு நினச்சி சில பேர் கஷ்டப்பட்டாவது அதை வாங்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இது நமக்கு எந்த விதத்தில் யூஸ் ஆகும்னு நினைக்க மாட்டாங்க. சில பேர் காஸ்ட்லி ஹேண்ட்பேக் வாங்குறதா இருக்கட்டும், 1 லட்சம் 2 லட்சம்லாம் செலவு பண்ணி ஹேண்ட்பேக் வாங்குறவங்களாம் இருக்காங்க. கேட்டால் அது பிராண்டடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் வச்சிருக்கிறது என்னமோ ஹேர் கிளிப்ஸு, ஹேர் பேண்டு இப்படி சீப்பான திங்ஸை தான் வச்சுருப்பாங்க. என்கிட்டயே சில பேர் என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்த ஃபோன் 1 லட்ச ரூபா ஐஃபோன் அப்படின்னு சொல்லி பெருமை பேத்தினவங்கலாம் இருக்காங்க. அதிகபட்சமாக நம்ம ஃபோன் எதுக்காக யூஸ் பண்ணுவோம்? யார்கிட்டையாவது ஃபோன் பேசுவோம். அப்படி இல்லைன்னா நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணியிருந்தால் நம்மளே 4 ஃபோட்டோ எடுத்துக்குவோம். அப்படி இல்லைன்னா நமக்கு போர் அடித்தா இன்ஸ்டாகிராம், யூடியூப், இதை மாதிரி வாட்ஸ்அப்பு, இதை மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோம். 10,000 ரூபாய் ஃபோன் வச்சுருக்கவங்களுக்கும் அதே யூடியூப் தான் தெரியுது. 1 லட்ச ரூபாய் ஃபோன் வச்சுருக்கவங்களுக்கும் அதே யூடியூப் தான் தெரியுது. இதில் என்ன காஸ்ட்லின்னு எனக்கு புரியலைங்க. அப்புறம் எதுக்கு நம்ம சேவ் பண்ண வேண்டிய காசை இப்படி இஎம்ஐ கட்டி குடும்பத்தையும் கஷ்டப்படுத்தி நம்ம செலவு பண்ணணும்? சில விஷயங்களை ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணாலே போதும். ஒரு பொருள் வாங்குறோம்னா அது நம்மளை திருப்திப்படுத்தவா இல்லை அடுத்தவங்களை திருப்திப்படுத்துறதுக்காக வாங்குறது ரொம்ப முக்கியம். அடுத்தது, நம்ம மோஸ்ட்லி டிஜிட்டல் லைஃப்பில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போலாம் வெளியில் போனால் நம்ம கையில் கேஷ் வச்சுக்கிறது இல்லை, எல்லாமே மொபைல் மூலமாக யூபிஐயில் தான் சென்ட் பண்ணுறோம். இதை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு டிரான்சாக்ஷன் ஈஸியாக இருக்கிறதா நாம் நினைக்கிறோம். ஆனால் நம்ம கையிலேருந்து காசு கொடுத்து ஒரு பொருள் வாங்கும் போது தான் அதோட மதிப்பு தெரியும். எதுக்கு நம்ம பே பண்ணோங்கிறதும் நம்ம மைண்டில் இருக்கும். அக்கௌண்ட்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற பணம் அது நமக்கு ஒரு நம்பர்ஸாக தான் தெரியுமே தவிர அது ஒரு பணமாக நம்ம கன்சிடர் பண்ண மாட்டோம். நீங்கள் வேணும்னா உங்கள் அக்கௌண்ட் ஹிஸ்ட்ரி எடுத்து செக் பண்ணி பாருங்கள். ரீசெண்டாக நம்ம பே பண்ண அமௌண்ட்டு எதுக்கு நம்ம பே பண்ணோம், அதில் என்ன வாங்கினோங்கிறது நமக்கே ஞாபகம் இருக்காது. சேலரி வந்ததும் ஃபேமிலி பட்ஜெட்டுக்குன்னு ஒரு அமௌண்ட்டு ஒதுக்கியிருப்போம். அதை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எல்லாத்துக்கும் கையிலேருந்து எடுத்து எடுத்து செலவு பண்ணும் போது ஒரு கண்ட்ரோல் இருக்கும். தேவையில்லாத செலவுகளையும் நம்மளால் தவிர்க்க முடியும். இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகளை நம்ம திருத்திக்கிட்டாலே போதும், நம்ம கையில் எப்போவுமே காசு இருந்துகிட்டே இருக்கும். மற்றவங்கள்ட்ட கை நீட்டி காசு வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.